நேர்மைக்கு என்றுமே அழிவில்லை. பொதுப்பணித்துறை ஊழியராயிருந்து ஓய்வு பெற்றவர் பச்சை தண்ணி பத்மநாபன். ஊழல் புரையோடிப்பான ஒரு துறையில் பச்சை தண்ணீர் கூட அடுத்தவரிடம் கேட்டு வாங்கி குடிக்க மாட்டாராம் பத்மநாபன். அதனால் அவருக்கு சக ஊழியர்களால் கிண்டலாக சூட்டப்பட்ட பட்டப்பெயர்தான் பச்சை தண்ணி பத்மநாபன். ஒரு நாள் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் வீழ்ந்தவர் தனது உயிர் பிரியப் போகிறது என்பதை அறிந்து தனது பிள்ளைகளை அழைத்தார். இறைவா, என் பிள்ளைகளை அனாதையாக விட்டுவிட்டு போகிறேன், நீதான் அவர்களை காக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பிள்ளைகளிடம் நான் எப்படி வாழ்ந்தேன் என்று உங்களுக்கு தெரியும். நீங்களும் எந்த சூழலிலும் நீதி தவறாமல் தேவைகளை கருத்தி கொண்டு நேர்மையாய் வாழ்ந்து என் பெயரை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார். இரண்டு மகன்களும் அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருக்க கடைசி மகள் பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனல் இன்னும் வீடியோஸ் போடுறதுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இரண்டு மகன்களும் அமைதியுடன் கேட்டுக்கொண்டிருக்க கடைசி மகள் பிரியா மட்டும் கோபத்தில் வெடித்தாள். பிரியா கல்லூரி முதலாம் ஆண்டு படித்து வருகிறாள். அவள் விரும்பிய கல்லூரியில் கூட அவளை சேர்க்க வழியின்றி ஏதோ அரசு உதவி பெறும் கல்லூரியில்தான் பத்மநாபனால் சேர்க்க முடிந்தது. அதுவே அவளுக்கு கோபம். அப்பா, உங்க பேங்க் அக்கவுண்டில் நயா பைசா கூட இல்லாமல் நீங்கள் எங்களை விட்டு போவது எங்கள் துரதிர்ஷ்டம். உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. உங்கள் அறிவுரைகளையும் கேட்க முடியாது. ஊழல் பேர்வழிகள், ஊழல் பெருச்சாளிகள் என்று நீங்கள் கூறியவர்கள் எல்லாரும் அவர்கள் குழந்தைகளுக்கு பல தலைமுறைகள் சொத்து சேர்த்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். ஆனால் நாம் இருக்கும் இந்த வீடு கூட வாடகை வீடுதான். சாரி, நேர்மையாயிருந்து நாங்கள் பட்டதெல்லாம் உங்களை என்னால் பின்பற்ற முடியாது. நாங்கள் எங்கள் வழியை பார்த்து கொள்கிறோம் என்றாள். அவளை உற்று நோக்கியபடி பரிதாபமாக பார்த்த அந்த ஜீவனின் உயிர் அடுத்த சில நிமிடங்களில் பிரிந்தது. காலங்கள் உருண்டன. கல்லூரி படிப்பை எப்படியோ தட்டு தடுமாறி முடித்த பிரியா ஒரு புகழ்பெற்ற கட்டுமான நிறுவனத்திற்கு பணிக்கு அப்ளை செய்து நேர்முக தேர்வுக்கு சென்றாள். அந்த பணிக்கு தேவையான தகுதியுடைய நபரை ஏற்கனவே பேனல் உறுப்பினர்கள் தேர்ந்தெடுத்து விட்டாலும் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக இன்டர்வியூவை நடத்தி கொண்டிருந்தனர். பேனல் மெம்பர்களுக்கு மத்தியில் அந்நிறுவனத்தில் எம்டியும் அமர்ந்திருந்தார். பிரியாவின் முறை வந்ததும் உள்ளே அழைக்கப்பட்டாள். அவளது ரெஸ்யூமை பார்த்த பேனல் மெம்பர் ஒருவர், உன் அப்பா மிஸ்டர் பத்மநாபன் பொதுப்பணித்துறையிலிருந்து ஓய்வு பெற்றவரா என்றார். ஆமாம் சார். உடனே எம்டி நிமிர்ந்து உட்கார்ந்தார். பிரியாவை நோக்கி கேள்வியை வீசினார். உங்க அப்பாவுக்கு பச்சை தண்ணி பத்மநாபங்கிற பேர் உண்டா? ஆமாம் சார் என்றான் சற்று நெளிந்தபடி. ஓ, நீங்க அவரோட டாக்டரா?
இந்த காலத்தில் அவரை மாதிரி மனுஷங்களை பார்க்க முடியாதம்மா. இந்த கம்பெனி இன்னைக்கு இந்த அளவு வளர்ந்துருக்குதுன்னா அதுக்கு அவரும் ஒரு காரணம். கடலூரில் இருக்கும்போது நான் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்ன கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் ஒன்றுக்கு டெண்டர் அப்ளை பண்ணியிருந்தேன். என்னை விட அதிகமாய் கோட் பண்ணின நிறைய பேர் எவ்வளவோ லஞ்சம் தர்றதா சொன்னாலும் உங்கள் அப்பா அதுக்கெல்லாம் ஆசைப்படாமல் அவங்க மிரட்டுக்கெல்லாம் மசியாமல் அந்த கான்ட்ராக்டை முறைப்படி எனக்கு ஒதுக்கினார். அன்னைக்கு மட்டும் அவர் அந்த கான்ட்ராக்டை எனக்கு ஒதுக்கலைன்னா இன்னைக்கு நான் இல்லை, இந்த கம்பெனியும் இல்லை. ஏன்னா என் சொத்தையெல்லாம் அடமானை வச்சு கம்பெனி ஆரம்பித்த நேரம் அது. அந்த ஒரு கான்ட்ராக்ட் மூலமாகத்தான் எனக்கு நல்ல பேர் கிடைச்சி இந்த துறையில் ஒரு பெரிய என்ட்ரி கிடைச்சது. ஆனால் அதுக்கு பிறகு உங்கள் அப்பா வேற ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டார். அவருக்கு என்னோட நன்றி கடனை செலுத்த இதைவிட பெரிய வாய்ப்பு கிடைக்காதம்மா. You are selected. நாளைக்கே நீ டியூட்டியில் ஜாயின் பண்ணிக்கலாம் என்றார். அந்நிறுவனத்தின் ஹெச்ஆர் பிரிவில் தலைமை அதிகாரியாக பிரியாவுக்கு வேலை கிடைத்தது. அலுவலகம் வந்து செல்ல ஒரு டூ வீலர் வாங்கி தந்தார்கள். பிஎஃப், இன்சென்டிவ், ரெண்ட் அலவன்ஸ் என பல பல சலுகைகள் கனவிலும் பிரியா எதிர்பார்க்காத ஒரு வேலை. இரண்டு ஆண்டுகள் சென்றன. பிரியா பணியிடத்தில் நல்ல பெயர் எடுத்தாள். இதற்கிடையே அவர்கள் சிங்கப்பூர் கிளை அலுவலகத்தின் தலைமை பொறுப்பில் இருந்தவர் வேலையை ராஜினாமா செய்துவிட அங்கு தலைமை பொறுப்பிற்கு தகுதியான ஆள் தேவைப்பட்டார். நிர்வாக தலைவர்கள் ஒன்று கூடி விவாதித்து பிரியாவையே சிங்கப்பூர் பிரிவுக்கு தலைமை பொறுப்பில் நியமிப்பது என முடிவானது. மாதம் பத்து லட்சம் ரூபாய் சம்பளம், கம்பெனி சார்பாக ஒரு கார், அப்பார்ட்மெண்ட் என அத்தனை வசதிகளும் அவளுக்கு கிடைத்தன. கடுமையாக உழைத்து சிங்கப்பூர் நிறுவனத்தின் லாபத்தை பன்மடங்கு அதிகரிக்கச் செய்தாள் பிரியா. அவளை லோக்கல் பிசினஸ் பத்திரிகை ஒன்று பேட்டி கண்டது. உங்கள் வெற்றிக்கு காரணம் என்ன என்று கருதுகிறீர்கள்? கேள்வி கேட்கப்பட்டதுமே பிரியா உடைந்து அழலானாள். இது எல்லாம் என் அப்பா எனக்கு போட்ட பிச்சை. அவர் மறைந்த பிறகுதான் நான் அதை உணர்ந்தேன். பொருளாதார ரீதியாக அவர் ஏழையாக மறைந்தாலும் ஒழுக்கத்திலும் நேர்மையிலும் நாணயத்திலும் அவர் கோடீஸ்வரராக மறைந்தார். அதுக்கு ஏன் இப்போ இவ்வளவு நாள் கழிச்சு அழுறீங்க? என் அப்பா இறக்கும் தருவாயில் அவரது நேர்மைக்காக அவரை நான் அவமதித்தேன். என் அப்பாவின் ஆன்மா என்னை மன்னிக்கும் என்று நம்புகிறேன். இன்று நான் இருக்கும் நிலைக்கு வர நான் எதுவும் செய்யவில்லை. அவர் கஷ்டப்பட்டு அல்லும் பகலும் பலவித தியாகங்களுக்கு இடையே போட்ட பாதையில் நான் சுலபமாக நடந்து வந்து விட்டேன். அப்போது உங்கள் தந்தை உங்களிடம் கேட்டுக்கொண்டது அவர் அடியொற்றி செல்வீர்களா? ஒவ்வொரு கணமும் என் வீட்டு வரவேற்பறையில் அவருடைய படத்தை பெரிதாக மாட்டியிருக்கிறேன். அந்த ஆண்டவனுக்கு பிறகு எனக்கு எல்லாமே என் அப்பாதான். கண்களை துடைத்தபடி சொன்னாள் பிரியா. நீங்கள் எப்படி பத்மநாபனை போலவா?
உண்மையான நல்ல பெயரை சம்பாதிப்பது என்பது மிக மிக கடினம். அதன் வெகுமதி உடனே வருவதில்லை. ஆனால் அது எவ்வளவு தாமதமாக வருகிறதோ அந்தளவு நீடித்து நிலைத்து நிற்கும். நேர்மை, நாணயம், ஒழுக்கம், சுய கட்டுப்பாடு, தீயவற்றுக்கு அஞ்சுவது, கடவுளின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை, இவையெல்லாம் தான் ஒரு மனிதனை முழுமையாக்குகின்றது, கோடீஸ்வரனாகவும் ஆக்குகின்றன. வங்கி கணக்கில் இருக்கும் பணம் அல்ல, உங்கள் குழந்தைகளுக்கு நல்லவற்றை விட்டு செல்லுங்கள். இதைத்தான் அக்காலங்களில் சொன்னார்கள், பிள்ளைகளுக்கு பணம் சேர்ப்பதை விட புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்று. நிறைய உண்மை கலந்த கதை இது. நேர்மையாய் இருப்பதால் கண்ணீர்தான் பரிசு என்று மனம் கலங்காதீர்கள். உங்கள் நேர்மைதான் உங்கள் குடும்பத்தை நிஜமாக காப்பாற்றும். நமது நாட்டையும் நேர்மைதான் காப்பாற்றும். நேர்மைக்கு என்றுமே அழிவில்லை. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க.